Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து தொடர்ந்து எல்லாத்துக்கும் யதார்த்தமாக வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் அவங்களுக்கு வந்து ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் முத்து யதார்த்தமாக பண்ணுற எல்லா விஷயமும் சோசியல் மீடியாவில் நல்லா ட்ரெண்டிங் ஆகுது. எல்லாருமே ரொம்பவுமே முத்துவை பாராட்டி பேசுகிறாங்க. ஆனால் அது சுற்றி சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அருண் சீதாவுடைய வாழ்க்கையை தான் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அருண் வந்து ஈகோ பிடிச்ச மனுஷனாக இருக்கிறாரு. சீதாவும் கொஞ்சம் புரிஞ்சிக்காம தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அருணுக்கு வந்து அதனால் வேலை போயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து அந்த இது காப்பாற்றினாங்கல்ல ஒரு அந்த விஷயத்தில் இருக்கட்டும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜயா டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக நிறைய தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணாங்க. அதை வந்து முத்து தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால் வந்து விஜயாவுக்கு வந்து டாக்டர் பட்டம் கிடைக்கல. இன்னொரு பக்கத்து மனோஜ் ரோஹிணி வந்து காமெடியாகவே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் இப்போ முத்து செய்கிற அந்த வேலைக்கெல்லாம் இவ்வளோ பாராட்டு கிடச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா சீக்கிரமாகவே முத்துக்கு வந்து டாக்டர் பட்டம் கிடைக்க போகுது. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா சீதா வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தோம்னா அது திருடங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. மீனா கவலைப்படாதீங்க சொல்லி அது விஷயமா ஒரு 2 நாளாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா அந்த ஆட்டோக்காரங்களை பிடிச்சிடுறாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சூப்பராக சத்யாவும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. மீனாவோட தம்பி அவர் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது இந்த வட்டி கடையில் வந்து ஃபினான்சியர் கடையில் வந்து வேலை செய்கிறாரு. பணம் வசூல் பண்ணுற வேலைக்கு அவர் இருக்கிறதுனால இப்போ அந்த ஆட்டோக்காரரை கரெக்டாக போய் பிடிச்சிடுறாரு முத்து. அவர் பாவம் அதாவது ரொம்ப சிரமப்படுற ஃபேமிலி, அவங்களால அந்த பணத்தை கொடுக்க முடியாதனால தான் இப்போ சீதா கிட்ட இருந்து அந்த 5 லட்சம் பணத்தை திருடிட்டாரு. இதெல்லாம் முத்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா அங்கே சத்யாவும் கூட பார்த்தோம்னா அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களையும் கூட்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து சூப்பராக யாரும் யாருக்கிட்டையும் காட்டி கொடுக்காம பிரச்சனை எதுவும் பெருசாகாமல் சத்யா கிட்ட எப்படி சொல்லுமோ அந்த மாதிரி சொல்லி முத்து அமுச்சு வச்சிடறாரு. அடுத்து இந்த பணம் வந்து எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிற விஷயத்த நேராக போய் சொன்னோம்னா போலீஸ் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா இங்கே அருணை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அருண் சீதா போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க ஆஃபீஸில் வச்சு. எங்கே சீதா வேலை செஞ்சாங்களோ அவங்க வந்து பார்த்தா இனிமேல் சீதாக்கு வேலை இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி சீதாவை அக்யூஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ முத்து வந்து கரெக்டாக அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. திருடன் எங்கன்னு போலீஸ் கேட்கும்போது எல்லாம் பணத்தை துரத்தி வாங்கினேன், ஆனால் திருடன் ஓடி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து அவங்கள காட்டி கொடுக்கல. அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணனும் அங்கே தான் நிற்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சீதா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. இருந்தாலும் அருண் வழக்கம் போல் பார்த்தோம்னா நம்ம இவ்வளோலாம் யோசிச்சோம், திடீர்னு வந்து ஒரு வேலையை செஞ்சு இவன் நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி எப்பவும் போல் முத்து மேலே பொறாமையே தான் இருந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் செம பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ சீதாவை காப்பாற்றிட்டான். அதாவது சீதாவை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க, பணத்தையும் கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி யோசிச்சாங்களா. ஆனால் முத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா சத்யா மேலே கோவம் தான். இப்போ ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்காரு. சத்யா வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி காசு வசூல் பண்ணுற வேலை உனக்கு வேணாம்ப்பா, அதனால் வேணாம், வேறு ஏதாவது நல்ல வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானம் சொல்கிறாரு. சூப்பரான மூமெண்ட்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இப்போ உண்மை வந்து சீதாக்கு தெரியாதுல்ல, அதையும் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியில் காட்டிட்டாங்க. இப்போ சீதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணன் வந்து முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சீதா வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது ஆட்டோ டிரைவர் அண்ணன் வந்து எல்லா விபரத்தையும் சொல்லிடுறாரு. அதை கேட்டு சீதா ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதாவது siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கதை அப்படிங்கிறதால எல்லாரும் பார்த்துடுறாங்க. அதாவது நம்ம வந்து ஏற்கனவே 2-3 எபிசோட் போட்டுட்டு கடைசியாக அது போடுறதுனால நம்மளால் கரெக்டான டைமுக்கு போட முடியல. அதனால தான் ஒரு சில நாளையில் போடுறதில்ல. இன்றைக்கி சாட்டர்டே மற்ற எபிசோட் இல்லைங்கிறனால தான் இன்றைக்கி உட்காந்து இந்த ஸ்டோரியை பார்த்துட்டு, ஆனால் நான் டெய்லி ஸ்டோரி பார்ப்பேன், அதில் வந்து கதை இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, அதனால தான் அதை வந்து போடலாமே அப்படின்னு சொல்லி போட்டேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.